ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராஜ்மா குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ராஜ்மாவை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காயும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம் குழம்பு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கிறேன். ஒரு பட்டை, சோம்பு, ஒரு ஏலக்காய், 4 லவங்கம் அதையும் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு இது கூட போட்டுக்கிறேன். இப்போது காயை போட்டுக்கலாம். காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான கல்லுப்பு. இப்போ இதில் மசாலா போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்துருக்க ராஜ்மாவும் இது கூட போட்டுக்கலாம். இப்போது காய் வேகிறதுக்குள்ளே இந்த தேங்காய், வெங்காயம், தக்காளியை அரைச்சி எடுத்து இப்போ இது கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதை சேர்த்துக்கலாம். இது கூட புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிச்சு வரட்டும். அவ்வளோதாங்க, குழம்பு கொதிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை தூவி இறக்கணும்னா அட்டகாசமான ராஜ்மா புளிக்குழம்பு தயாராகிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.